தோழரே வா, தோழரே வா, தோழரே வா, தோழரே வா.
தோழர்களே, சாதி மதம் கடந்து மனமுடிக்க காதலிக்க வேண்டும் ஜனநாயகம் சாதி மறுப்பு புரட்சிகர திருமண விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் தோழர் மாறன் அவர்களே, எனக்கு முன்பாக பின்பாக பேசிய தோழர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கின்ற மதுரை பகுதி வாழ் உழைக்கின்ற மக்களே, ஜனநாயக சக்திகளே, இளைஞர்களே, மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக எனது சிவப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இந்த புரட்சிகர திருமணம் குறித்து கடந்த இரண்டு மாதங்களாக அதனுடைய பத்திரிகையினுடைய வடிவமைப்பு குறித்து, பிரச்சாரங்கள் குறித்து தோழர் டங்சன் பிரபுவிலிருந்து ஏனைய தோழர்களை விவரிச்சிட்டாங்க. ஆக சிறந்த அந்த பிரச்சாரங்களும் ஆக சிறந்த மக்கள் மத்தியில் இப்படிப்பட்ட சாதி மறுப்பு திருமணங்களை நடத்த வேண்டும் என்ற வேட்கையும் உணர்வையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதில் ஐயமேதுமில்லை. இது வெறும் ஒரு சாதி மறுப்பு திருமணம், புரட்சிகர திருமணம், மொய் வச்சுக்கல நகை போட்டுக்கல என்பதாக அதை சுருக்கி பார்த்துட முடியாது. இந்த திருமணத்திற்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது, அரசியல் இலக்கு இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. இன்றைக்கு நாடு தழுவிலே உழைக்கின்ற மக்களும் தொழிலாளர்களும் வாழ முடியாத நிலைக்கு இருக்கின்ற அரசியல் பொருளாதார காரணிதான் இன்றைக்கு அடிப்படையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக ஒரு போர், பண்பாட்டு போர் முழக்கம் தான் இந்த புரட்சிகர திருமணம் தான். சாதாரண நீங்க செய்தித்தாளில் படிச்சீங்கன்னாக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வல்லுறவு இருக்குது, அங்க திருட்டு இருக்குது, அங்க கொலை கொள்ளை இருக்குது, பணி செய்கிற இடங்கள தொழிலாளர்களுக்கு வேலை நிரந்தரம் இல்லை, இங்க ஒப்பந்த முறை இருக்குது, இப்படிப்பட்ட சமூக அவலங்கள் இருக்கிறது. இப்படி யோசிச்சு பாருங்க. இப்படி நாடு முழுக்க இந்த மாதிரியான ஒரு புரட்சிகர திருமணங்கள் சமுதாயத்தில் ஒரு ஆயிரக்கணக்கான பேர், ஒரு லட்சக்கணக்கான பேர் இப்படி பண்றாங்கன்னு வச்சுங்களேன், அந்த சமுதாயம் எப்படி இருக்கும்? கொஞ்சம் பிராக்டிக்கலா வச்சு பாருங்க.
ஒரு லட்சக்கணக்கான பேரை வந்து எனக்கு சாதியெல்லாம் வேணாம், எனக்கு அந்த உயர்ந்த மனமும் உயர்ந்த கருத்துக்களும் அதுதான் எனக்கு முக்கியம், அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்கு பணம் வேணாம் காசு வேணாம் அப்படின்னு சொல்லி புரட்சிகர திருமணம் பண்ணாங்கன்னா அந்த சமுதாயம் எப்படி ஒரு விழிப்புணர்வு விழிப்புணர்வு பெற்ற ஒரு சமூக சமூகமாக அது மாறி இருக்கும். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் பாலியல் பெண்கள் மீதான பாலியல் வல்லுறவு நாம் நினைத்தும் பார்க்க முடியாது. தொழிலாளி வர்க்கத்தின் மீதான தாக்குதலை நாம் அளவில் குறைத்திருப்போம். ஒரு பெரும் சமுதாய மாற்றத்திற்கு விட்டிருக்கோம், வித்து வித்திட்டு இருக்கோம். முதலாளிகளுடைய சுரண்டல் குறைந்தபட்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஒரு முன்னேறிய சமூகத்துக்கான ஒரு துவக்க நடவடிக்கையாக இருக்கும். இதுதான் இப்படிப்பட்ட சாதி சாதி மறுப்பு புரட்சிகர திருமணத்தினுடைய உள்ளடக்கமாக இருப்பது. வெறும் அவங்க தாலி கட்டிக்கல மொய் வச்சுக்கல என்பது அல்ல. இதற்கு பின்னால் இந்த நாட்டின் கோடிக்கணக்கான உழைக்கும் மக்களுடைய விடுதலையை உள்ளடக்கமாக கொண்டிருப்பதுதான் இந்த புரட்சிகர திருமணத்தினுடைய இலக்கு. கல்யாணம்னா கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், அப்புறம் குழந்தை பெற்ற பிறகு அந்த பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்க்கணும், அப்படி வாழணும். இதுதான் ஒரு ஆயிரம் ஆண்டு கால பழக்க வழக்கத்தை சமூகத்தில் திணித்து வைத்திருக்கிறது. அது தப்பு கிடையாது. கல்யாணம் பண்ணணும், குழந்தை பெற்றணும், பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்கணும், அதோட தப்பு கிடையாது. அந்த வாழ்க்கை முறையில் ஆளும் வர்க்கம் திணித்து வைத்திருக்கிற அந்த பண்பாடு, கலாச்சாரம், அதுதான் தோழர்கள் முன்னாடி சொன்னாங்க. தோழர் எனக்கு முன்னாடி பேசிய தோழர்கள் சாதி ஆதிக்கம் குறித்தும் பிழைப்புவாதம் காரியவாதம் அதெல்லாம் இருக்குது. அதை முறியடிக்கின்ற விதமாக தோழர் ராதிகாவும் தோழர்கள் ரவியும் இன்றைக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த நிகழ்வை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட புரட்சிகர திருமணங்களை நாம் வாழ்த்தி வரவேற்பது என்பதுடைய பொருள், இந்த நாட்டில் ஒரு சமுதாய மாற்றத்தை இன்றைக்கு நம் நாடு எதிர்கொண்டிருக்கிற R S S, B J P, Ambani, Adani பாசிஸ்டை வீழ்த்துவதை இலக்கை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு பண்பாட்டு நடவடிக்கைக்கான ஒரு துவக்க நிகழ்ச்சி தான் இப்படிப்பட்ட திருமணத்துடைய தேவையாக இருக்கிறது. ஓரிரு வாரத்தில் முடிச்சுக்கிறேன் தோழர்களே, அவ்வளவுதான். இது கூடுதலாக நம்ம இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்படிப்பட்ட திருமணங்களுடைய இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படிப்பட்ட திருமணங்கள் வந்து இங்க வந்து வரீங்க, இந்த விஷயத்தை பார்க்கறீங்க, இதை பற்றி நீங்கள் வருகின்ற இளைஞர்கள், பெற்றோர்கள் நீங்கள் விவாதிக்கணும், பேசணும். இப்படி பேசுவது விவாதிப்பதின் மூலம்தான் அந்த உணர்வை நீங்கள் வந்து பெற முடியும். ஏதோ டிவி நிகழ்ச்சியில் வராங்க பேசிட்டு போறாங்க என்பதல்ல, இது நடைமுறைக்கான கருத்து, உங்கள் வாழ்க்கையில் செய்வதற்கான கருத்து. அப்படி இப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர பண்பாட்டை நீங்கள் எந்த அளவுக்கு உள்வாங்கிக் கொள்கிறீர்களோ, எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை நீங்கள் விவாதிக்கின்றீர்களோ, அந்த அளவுக்கு புரட்சிகர அரசியலை நீங்கள் உள்வாங்குறீங்கன்னு அர்த்தம். இதான் அவருடைய சாரப்பொருள். புரட்சிகர பண்பாட்டை எந்த அளவுக்கு விவாதிக்கிறீங்க, உள்வாங்குறீங்களோ அதற்கு இணையாக நீங்கள் புரட்சிகர அரசியலை உள்வாங்குறீங்க. அதனுடைய பொருள் என்ன? இந்த நாட்டினுடைய ஆளும் வர்க்கமாக இருக்கக்கூடிய கார்பரேட் முதலாளிகள் அம்பானி அதானிகளை வீழ்த்திவிட்டு உழைக்கும் வர்க்கம் அதிகாரத்துக்கு வர வேண்டும், ஒரு சமுதாய மாற்றத்தை நடத்த வேண்டும், புரட்சியை நடத்த வேண்டும் என்ற கருத்துக்கு நீங்கள் அடுத்த கட்டத்து பயணிக்கிறீங்க. இதான் அதனுடைய புரட்சிகர பண்பாட்டுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய புரட்சிகர பொருளாதாரத்தை உள்ளடக்கமாக கொண்டிருக்கிறது.
அதை பற்றி வந்திருக்கின்ற தோழர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையிலே இந்த அப்படிப்பட்ட ஒரு சமுதாய மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கும் தோழர் ரவி ராதிகாவுடைய இந்த புரட்சிகர திருமணம் திருமணத்தை புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறது. உங்கள் திருமணம் வரலாறாகிவிட்டது. உங்கள் வாழ்க்கையும் வரலாறாக ஆக்கும் ஆக்குவதற்கு நீங்கள் உறுதியெடுத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இந்த ஒரு திருமணம், இப்படிப்பட்ட திருமணங்களை வாழ்த்தி வாழ்த்தி நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி தோழர்களே.